ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பொன்னி சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சில்லையே ஜெயா சொன்னதுக்காக அஞ்சு வாய்ஸை செலக்ட் பண்ணணுன்றதுக்காக சுந்தர் ஒரு நாலு வாய்ஸை மட்டும் அவங்களோட அசிஸ்டன்ட் கிட்ட சொல்லி செலக்ட் பண்ணுற மாதிரி வச்சுட்டு இன்னொரு வாய்ஸை நம்மளே நமக்கு தேவையான பொண்ணு மூலியமா செலக்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கால் பண்ணது மட்டும் இல்லாமல் அவங்க கிட்ட ரொம்பவே ஃபிளர்ட் பண்ணி பேசி அவங்களோட வாய்ஸையுமே இந்த வாய்ஸ்ல ஆட் பண்ணிடுறாங்க. ஆனால் இன்னொரு பக்கமா சக்தி பொன்னி ரொம்பவே சூப்பரா அவங்களோட ரூம்ல திருப்புகழ் பாடலை பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கதை கேட்டுட்டு அதுல ரொம்பவே இம்ப்ரெஸ் ஆகி உடனடியாக அவங்க பாடுறதை ரெக்கார்ட் பண்ணது மட்டும் இல்லாம இந்த வாய்ஸை எப்படியாவது நம்ம அந்த அஞ்சு வாய்ஸ்ல ஒன்னா சேர்த்தாகணுமே, அதுக்கு இப்ப என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு நல்லா யோசிச்சு பார்த்துட்டு எப்படினாலும் சுந்தர் மாமா அவங்களோட அசிஸ்டன்ட் கிட்ட தான் அந்த அஞ்சு வாய்ஸையுமே செலக்ட் பண்ற பொறுப்பை ஒப்படைச்சிருப்பாங்கன்னு சொல்லிட்டு உடனடியா அவங்களுக்கு கால் பண்ணது மட்டும் இல்லாம அவங்களுக்கு பொன்னி பாடின அந்த பாட்டை அனுப்பி வச்சது மட்டும் இல்லாம அவங்களுக்கு கால் பண்ணி அவங்க கிட்ட இந்த மாதிரி நான் உங்களுக்கு ஒரு வாய்ஸை சென்ட் பண்ணிருக்கேன், அந்த வாய்ஸை ஒரு தடவை கேட்டு பாருங்கன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே அவங்களுமே அந்த வாய்ஸை கேட்டுட்டு பார்த்துட்டு உடனடியா சக்தி கால் பண்ணி இந்த வாய்ஸ் செம்ம சூப்பரா இருக்கு தம்பி, யாரோட வாய்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்க உடனே சக்தி அதெல்லாம் நான் அப்புறமா சொல்றேன், உங்களுக்கு தான் இந்த வாய்ஸ் பிடிச்சிருக்குல்ல, நீங்க மாமா உங்களை செலக்ட் பண்ணதா சொன்ன அந்த வாய்ஸ்க்குள்ள இந்த வாய்ஸையுமே ஆட் பண்ணி வைக்க முடியுமா அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு அவங்களுமே கண்டிப்பா முடியும், ஏன்னா இது வரைக்கும் நான் கேட்ட வாய்ஸ்ல இதுதான் பெஸ்டா இருக்கு, நீங்க வேணா பாருங்க, கண்டிப்பா உங்களோட அம்மா இந்த வாய்ஸை தான் செலக்ட் பண்ணுவாங்க, ஏன்னா இந்த வாய்ஸ் மேல எனக்கே அவ்வளவு நம்பிக்கை இருக்குன்னு சொல்லிட்டு உடனடியா அந்த வாய்ஸை இவங்க ஆல்ரெடி செலக்ட் பண்ணி வச்சிருந்த நாலு வாய்ஸ்ல ஒரு வாய்ஸை எடுத்துட்டு இந்த வாய்ஸை ஆட் பண்ணி வச்சுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அடுத்த நாள் காலையிலேயே இந்த நாலு வாய்ஸையுமே சுந்தருக்கு அனுப்பி வைக்க அந்த சுந்தரம் கண்டிப்பா இவங்க செலக்ட் பண்ண வாய்ஸ் நல்லாவே இருக்க போறதில்ல, நம்ம செலக்ட் பண்ணது தான் சூப்பரா இருக்கு, கண்டிப்பா அதை தான் அத்தை செலக்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே நம்பிக்கையோட அவங்க அனுப்பின நாலு வாய்ஸையுமே கேட்காம இவங்க ஆல்ரெடி செலக்ட் பண்ணி வச்சிருக்க அந்த பொண்ணோட வாய்ஸ் கூட சேர்த்து அஞ்சு வாய்ஸ்ன்னு சொல்லிட்டு ஜெயா கிட்ட காலையில விடிஞ்சதும் அந்த வாய்ஸ் எல்லாத்தையுமே காட்ட உடனே அதை ஒன்னொன்னா கேட்டு பார்த்த ஜெயாவோ சுந்தர்கிட்ட மாப்பிள்ள இந்த அஞ்சு வாய்ஸ்ல கடைசி ஒரு பொண்ணு திருப்புகழ் பாடுற பாட்டு இருக்கே அதுதான் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு, அந்த பொண்ணோட வாய்ஸ் தான் ரொம்பவே சூப்பரா இருக்கு, அந்த பொண்ணையே நீங்க செலக்ட் பண்ணிருங்கன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு சுந்தருமே தெரியாதனமா ஒருவேளை நம்ம ஆல்ரெடி செலக்ட் பண்ணி வச்சிருக்க பொண்ணு தான் திருப்புகழ் பாடியிருப்பாளோ, ஆனா நான் அவளை வேற பாட்டு தானே ஏதோ ஒண்ணு பாட சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் டவுட் வந்தாலும் இருந்தாலும் பரவாயில்ல அவ தான் பாடியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே நம்பிக்கையோட ஜெயா கிட்ட கண்டிப்பா நான் அவங்க கிட்ட சொல்லிடுறேன், அவங்க கண்டிப்பா இதை பாடுறதுக்கு ஒத்துப்பாங்க, இந்த கான்சர்ட்டுக்கு கரெக்டான நேரத்துல வந்துருவாங்க சொல்லிட்டு அவங்க கிட்ட சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போனது மட்டும் இல்லாம அவங்க ஏற்கனவே செட் பண்ணி வச்சிருக்க அந்த பொண்ணுக்கு யாருக்குமே தெரியாம போய் கால் பண்ணது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட நீ செலக்ட் ஆயிட்ட அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு அந்த பொண்ணுமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஆனாலும் சுந்தர் அவங்க கிட்ட ஆமா நீ ட்ரையலுக்காக அனுப்ப சொன்ன வாய்ஸ்ல திருப்புகழ் பாட்டா பாடியிருக்க, நான் உன்ன ஒரு நல்ல சினிமா பாட்டா தானே பாட சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு அந்த பொண்ணுமே ரொம்பவே சந்தேகமா என்ன சொல்றீங்க, நான் திருப்புகழ் பாட்டுலாம் பாடலையே, சொல்ல போனா எனக்கு அந்த பாட்டு பாடவே தெரியாது, நான் நீங்க சொன்ன மாதிரி தான் ஒரு சூப்பரான சினிமா பாட்டு பாடியிருக்கேன், ஏன் நீங்க அதை கேட்டு பார்க்கலையா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு ரொம்பவே ஷாக்கான சுந்தரும் சரி நீ உடனே போனை கட் பண்ண, நான் உனக்கு கொஞ்ச நேரத்துல கால் பண்றேன்னு சொல்லி சொல்லிட்டு அந்த பொண்ணு அவங்களுக்கு அனுப்புன பாட்டை செக் பண்ணி பாக்குறாங்க. அப்போ அந்த பொண்ணு சொன்ன மாதிரி அந்த பொண்ணு அதுல சினிமா பாட்டு தான் பாடியிருக்காங்க. அப்போனா எதுக்காக ஜெயாத்த இந்த பாட்டை போய் திருப்புகழ் பாடல்னு சொல்லியிருக்காங்க? ஒருவேளை திருப்புகழ் வேற யாராவது பாடியிருக்காங்களா, அத்தா வேற யாராவது செலக்ட் பண்ணிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தேகப்பட்டு உடனடியா அந்த அஞ்சு வாய்ஸையுமே கேட்டு பாக்குறாங்க. அப்போ கரெக்டா கடைசியா வந்த வாய்ஸ்ல திருப்புகழ் பாடலோட ஒரு பொண்ணோட வாய்ஸ் இருக்கு. உடனே இதை கேட்டுட்டு செம்மையா ஷாக்கான சுந்தரும் உடனடியா இதை பத்தி கேட்கறதுக்காக அவங்களோட அசிஸ்டன்ட்க்கு கால் பண்ணி அந்த பொண்ணோட வாய்ஸ் யாரோடது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாய்ஸை பத்தி கேட்க உடனே அந்த அசிஸ்டன்ட்டுமே அந்த வாய்ஸை நிஜமாவே உங்க ஜெயாத்தை செலக்ட் பண்ணிட்டாங்களா, நான் நினைச்ச மாதிரி நடந்திருக்கு பாத்தீங்களா, நான் இதை தான் சக்தி கிட்ட கூட சொன்னேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு சுந்தரும் சக்தியா, இதுல சக்தி எங்க இருந்து வந்தா, சரி அதை பத்தி அப்புறம் பேசலாம், முதல்ல அந்த வாய்ஸ் யாரோடதுன்னு சொல்லுங்க, நான் அந்த பொண்ணுகிட்ட பேசியே ஆகணும்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு அந்த அசிஸ்டண்டோ அதை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னா சக்தி தம்பி கிட்ட தான் தெரிஞ்சுக்கணும், ஏன்னா அந்த தம்பி தான் எனக்கு இந்த வாய்ஸை அனுப்பி வச்சாங்க, அது மட்டும் இல்லாம இந்த வாய்ஸ் ரொம்பவே சூப்பரா இருக்கனால நான் தான் இதுல ஆட் பண்ணி வச்சேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு உடனடியா போனை கட் பண்ண சுந்தரு உடனடியா போயிட்டு சக்தியை மீட் பண்ணி, சக்தி நீ என்னோட அசிஸ்டன்ட் அனுப்பி வச்சியே அந்த வாய்ஸ் யாரோடது அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே இதை கேட்டுட்டு சக்தி சிரிச்சுக்கிட்டே, அட நீங்களும் கேட்டு பார்த்துட்டு உங்களுக்கும் இன்னும் அடையாளம் தெரியலையா, அது வேற யாரதும் கிடையாது, நம்ம பொன்னியோடது தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு ரொம்பவே ஷாக் ஆன சுந்தரும், என்ன சக்தி பண்ணிருக்க, நிஜமாவே பொன்னியோட வாய்ஸை தான் நீ நாங்க செலக்ட் பண்ற வாய்ஸ்ல கலந்திருக்கியா, அது மட்டும் இல்லாம இப்ப பாரு அத்தை வேற அந்த வாய்ஸை செலக்ட் பண்ணிட்டாங்க, பொன்னியால எப்படி இந்த பாட்டை ரொம்பவே நல்லா பாட முடியும், அவளுக்கு தான் கொஞ்சம் கூட அனுபவமே கிடையாது, நீ பண்ணது கொஞ்சம் கூட சரியில்லை, ரொம்ப பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு உன்னால, இப்பவே நான் இதை போய் அத்தை கிட்ட சொல்றேன்னு சொல்லிட்டு உடனடியா கீழே இறங்கி போயிட்டு அவங்க கிட்ட பேசுறதுக்காக போறாங்க. ஆனா இதை கேட்டுட்டு ஒண்ணுமே புரியாத சக்தியும் இவங்க எதுக்காக இப்படி பேசிட்டு போறாங்க, அதான் பொன்னியோட வாய்ஸ் நல்லா இருக்குன்னு அம்மாவே சொல்லிட்டாங்களே, அப்புறம் இவங்களுக்கு என்ன பிரச்சனை, அவளை வச்சு பாட வைக்கலாம்லன்னு சொல்லிட்டு உடனடியா சுந்தருக்கு பின்னாடியே கீழே இறங்கி போக அப்ப அதுக்குள்ளேயே சுந்தர் எல்லாரையுமே ஹாலுக்கு கூப்பிட்டு நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ இதை கேட்டுட்டு ஜெயா செம்ம ஷாக் ஆனது மட்டும் இல்லாம அங்க இருக்க பிரீத்தியும் அதை விட அதிகமா ஷாக் ஆகுறாங்க. அது மட்டும் இல்லாம ஜெயா இருந்த கோவத்துல சுந்தருக்கு பின்னாடியே ஒண்ணுமே புரியாம வந்த சக்தி கிட்ட ரொம்பவே கோவமாவும் கடுப்பாகவும், நீ என்னதான் பண்ணிட்டு இருக்க சக்தி, இதெல்லாம் நீ தெரிஞ்சுதான் பண்ணிட்டு இருக்கியா, உன்னால இப்ப பாரு எவ்வளவு பெரிய பிரச்சனை, இப்ப பாரு நாங்க வேற வாய்ஸ் செலக்ட் பண்ண கூட டைம் இல்லாத நிலைமையில நின்னுட்டு இருக்கோம், இது எல்லாத்துக்குமே காரணம் நீ தான் சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு சக்தியும், அம்மா நீங்க என்னதான் சொல்ல வரீங்க, நீங்களும் மாமாவும் இப்படி இந்த அளவுக்கு ரியாக்ட் ஆகுற அளவுக்கு நான் அப்படி என்னதான் பண்ணிட்டேன், நான் என்ன அவ்வளவு பெரிய தப்பா பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட ஜெயாவுமே, ஆமா நீ ரொம்ப பெரிய தப்பு தான் பண்ணிட்ட, ஏன் சொல்ல போனா முட்டாள்தனமான வேலையை பண்ணிருக்க, ஏன்னா உன்னால நாங்க இப்போ எந்த மாதிரியான இக்கட்டான சூழ்நிலையில மாட்டிருக்கோம்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்க முடியாது, எல்லாத்துக்கும் காரணம் அந்த பொண்ணு தான், அந்த பொண்ணு தான் உன்னோட கண்ணைய மறைச்சிருக்கான்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு சக்தியும், பொண்ணு அப்படி என்னதான் பண்ணிட்டா, ஏன் அவளால உங்களோட ரெக்கார்டிங் செக்ஷன்ல பாட முடியாதா என்ன, நீங்களே அவளோட குரல் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அவளை செலக்ட் பண்ணிருக்கீங்க, ஏன் அவளையே வச்சு ரெக்கார்டிங் நடத்தக்கூடாதா என்ன, எதுக்காக நீங்க இப்போ வேற ஒரு வாய்ஸ தேடணும், அதுக்கு அவசியம் என்ன வந்துச்சு, ஏன்னா பொன்னியே ரொம்பவே நல்லா பாடியிருக்காள்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இதை கேட்டுட்டு ஜெயாவும், பொன்னிக்கு இந்த ரெக்கார்டிங்ல பாடுற அளவுக்கு திறமை கிடையாது, அவளுக்கு அதுல பாடுறதுக்கு தகுதியும் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு செம்ம கோவம் அடைஞ்ச சக்தியும் அம்மா போதும் நிறுத்துங்க, நீங்க எவ்வளவு நாள் தான் இப்படி பொண்ணிய வெறுத்துக்கிட்டே இருக்க போறீங்க? பொண்ணுகிட்ட இருக்க திறமை கூட உங்களோட வெறுப்பால அப்படியே மறைஞ்சு போகுது. நீங்க பண்ற விஷயத்தால பொண்ணு எவ்வளவு கஷ்டப்படுற தெரியுமா? அது எல்லாம் உங்களுக்கு எப்பதான் புரிய போகுதுன்னு தெரியல. அது மட்டும் இல்லாம பொண்ணு மேல இருக்க உங்களோட வெறுப்பு எப்பதான் குறையும்னு என்னால புரிஞ்சுக்கவும் முடியல. அவ மேல எதுக்காக இவ்வளவு வெறுப்பை கொட்டுறீங்கன்னு தெரிஞ்சுக்கவும் முடியல. அது மட்டும் இல்லாம இவ்வளவு நாளா நான் கூட நினைச்சிட்டு இருந்தேன், உண்மையாவே பொண்ணு பாடுறதுல ஏதோ தப்பு இருக்கு போல, அதை திருத்துறதுக்காக தான் நீங்க அவளோட நல்லதுக்காக அவகிட்ட இப்படி பேசுறீங்கன்னு சொல்லி நினைச்சேன். ஆனா இப்போ அது எல்லாமே தப்புன்னு என்கிட்ட நிரூபணமா நிரூபிச்சு காட்டிட்டீங்க. ஏன்னா அவளோட வாய்ஸை மட்டும் கேட்டுட்டு ரொம்பவே நல்லா இருக்குன்னு புகழ்ந்த நீங்க இப்போ அந்த வாய்ஸ்க்கு சொந்தக்காரி பொண்ணுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா அவளுக்கு இப்போ தகுதி இல்லைன்னு சொல்றீங்க. அப்ப நான் இதுல தப்புன்றது அவகிட்டயோ அவ வாய்ஸ்லயோ இல்ல, உங்ககிட்ட தான் இருக்கு, உங்களோட எண்ணத்துல தான் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு ஜெயா சக்தி தன்னை பார்த்து இப்படி சொல்லிட்டானேன்னு சொல்லிட்டு செம்ம ஷாக்கோட நின்னுட்டு இருக்க பிரீத்தியோ ஜெயாவுக்கு சப்போர்ட் பண்றதுக்காக சக்தி கிட்ட, சக்தி நீ ரொம்பவே வரம்புக்கு மீறி பேசிட்டு இருக்க நினைக்கிறேன், அத்தையோட மனசை நீ கஷ்டப்படுத்திட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே பிரீத்திய செம்மையா முறைச்சு பார்த்த சக்தியோ அம்மா பொன்னியோட மனசையும் தான் கஷ்டப்படுத்திட்டு இருக்காங்க, அது எப்பதான் உங்க எல்லாருக்கும் புரிய போகுது. அது மட்டும் இல்லாம பிரீத்தி இது எங்களோட குடும்ப விஷயம், அதுல நீ தலையிடாம இருந்தா கொஞ்சம் நல்லது, அப்பதான் உனக்கும் மரியாதையா இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களோட நோஸை கட் பண்ற மாதிரி பேச உடனே இதை கேட்டுட்டு மூஞ்சில அடிச்ச மாதிரி செம்மையா அவமானப்பட்ட பிரீத்தியோ அப்படியே வருத்தப்பட்டு தலை குனிஞ்சு நின்னுடுறாங்க. ஆனா பக்கத்துல இருந்த சுந்தரம் சக்தி கிட்ட ஜெயாக்கு சப்போர்ட் பண்ற மாதிரியும் அதே நேரத்துல தன்னோட ரெக்கார்டிங்ல தான் செலக்ட் பண்ண பொண்ணை பாட வச்சே ஆகணுன்ற காரணத்துக்காகவும் அவங்க கிட்ட சக்தி இப்போ நீ அத்தை கிட்ட பேசுறது ரொம்பவே தப்பான விஷயம், அது மட்டும் இல்லாம அத்தை சொல்றதும் உண்மைதான் நான் நினைக்கிறேன். ஏன்னா பொன்னியால கண்டிப்பா இந்த ரெக்கார்டிங்ல எல்லாம் நல்லா பாட முடியாது, ஏன்னா அவளுக்கு அதுல கொஞ்சம் கூட அனுபவமே கிடையாது. அதனால அவ எங்களோட டைமை தான் வேஸ்ட் பண்ணுவாளே தவிர நாங்க நினைச்ச மாதிரி எங்களுக்கு பாடிலாம் கொடுக்க மாட்டான்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு சக்தி சுந்தர் கிட்ட, நீங்க ஃபர்ஸ்ட் பொண்ணிக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்த்தா தானே தெரியும் அவளால பாட முடியுமா முடியாதான்ற விஷயம், நீங்க அதுக்கு முன்னாடியே எதுக்காக அவளால பாட முடியாதுன்ற முடிவுக்கு வரீங்க, இதெல்லாம் உங்களுக்கே பார்ஷியாலிட்டியா தோணல அப்படின்னு சொல்லி சொல்ல அப்ப இதை கேட்டுட்டு மறுபடியும் சுந்தர் எதிர்த்து பேச வர அப்ப பக்கத்துல இருந்த சந்திரசேகரும் சக்திக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி கண்டிப்பா பொன்னியால பாட முடியும்னு எங்களால நம்ப முடியுது, ஏன் அது உங்களுக்கு நம்பிக்கை இல்ல, ஏன் சக்தி சொன்ன மாதிரி ஒரு தடவை பொன்னிக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாதான் என்னன்னு சொல்லி பேச ஆனா பக்கத்துல இருந்த பொண்ணியோ இல்ல வேண்டாம் மாமா நான் எங்கேயும் பாடல, கண்டிப்பா அவங்க சொல்ற மாதிரி என்னால பாட முடியாதுன்னு தான் தோணுது, எனக்கும் அது மேல நம்பிக்கை இல்ல, என்னால உங்களோட டைமும் வேஸ்ட் ஆக வேண்டாம்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு சுந்தரம் இங்க பாத்தியா பொன்னிக்கே அவ மேல நம்பிக்கை இல்ல, நீங்க எதுக்காக அவ மேல நம்பிக்கை வச்சிருக்கீங்க, அவ மேலேயே அவளுக்கு நம்பிக்கை இல்லாதப்ப அவ எப்படி ஒழுங்கா பாடுவா அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட சக்தியும் பொன்னிக்கு வேணா அவளுக்கு அவ மேல நம்பிக்கை இல்லாம இருக்கலாம், ஆனா எனக்கு அவ மேல முழு நம்பிக்கை இருக்கு, அவ கண்டிப்பா இந்த ரெக்கார்டிங்ல ரொம்பவே சூப்பரா பாடி அசத்துவா, எனக்கு அதுல நூறு சதவீத நம்பிக்கை இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு ஜெயா செம்மையா கடுப்பானது மட்டும் இல்லாம சக்திக்கு என் மேல இருந்த நம்பிக்கையை விட இப்ப பொண்ணு மேல தானே அதிகமான நம்பிக்கை வந்துருச்சு, இப்போ நான் அந்த நம்பிக்கையை உடைக்க போறேன்னு சொல்லிட்டு பொன்னிய செம்மையா மறைச்சு பார்த்துட்டு சக்தி கிட்ட நீ சொன்ன மாதிரியே பொன்னிக்கு நான் ஒரு வாய்ப்பு கொடுக்குறேன், ஒருவேளை அந்த வாய்ப்புல மட்டும் அவ சரியா பாடலனா நீ இதுக்கப்புறமா பொன்னிக்கு சப்போர்ட்டிவா என்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது, அது மட்டும் இல்லாம பொன்னி இனிமே அவளோட வாழ்நாள்ல பாட்டே பாடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு சக்தி ஒரு பக்கம் செம்மையா ஷாக் ஆனா இன்னொரு பக்கம் சந்திரசேகரம் ஜெயா நீ பண்றதுல கொஞ்சம் ஓவரா தெரியுது, நீ சொல்றதை கொஞ்சம் யோசிச்சு சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு ஜெயாவும் ரொம்பவே திமிரா சக்தி கிட்ட என்ன சக்தி பொன்னி மேலதான் உனக்கு நூறு சதவீதம் நம்பிக்கை இருக்குன்னு சொல்லி சொன்னியே, அப்பனா என்ன இப்ப பொன்னிய நம்பாம இருக்கியா என்ன, ஒண்ணு என்கிட்ட பொன்னி நல்லா பாட மாட்டான்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டு இங்க இருந்து கிளம்பிப்போ, அப்படி இல்லைன்னா என்னோட சவாலுக்கு ஒத்துக்கிட்டு பொன்னிய இந்த ரெக்கார்டிங் செக்ஷன்ல பாடவை, அப்பதான் நீ நம்புறது உண்மையா நான் நம்புறது உண்மையான்றதை கண்டுபிடிக்க முடியும்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு சக்தியும் நல்லா யோசிச்சு பார்த்துட்டு ரொம்பவே தெளிவா ஜெயா கிட்ட, சரிம்மா நீங்க சொல்ற மாதிரியே உங்களோட சவாலுக்கு நான் சம்மதிக்கிறேன், ஒருவேளை அதுல மட்டும் பொன்னி ஜெயிச்சு காட்டிட்டானா நீங்க இதுக்கப்புறமா நம்மளோட ப்ரொடக்ஷன் மூலியமா வெளிவர எல்லா ரெக்கார்டிங்லயும் இவளதான் பாட வைக்கணும்னு சொல்லி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஒருவேளை நீங்க நினைச்ச மாதிரி இவ சரியா பாடலன்னா கண்டிப்பா இவ லைஃப் லாங் பாட்டே பாட மாட்டா, அந்த பக்கமே போக மாட்டா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு ஜெயாவுமே அவங்களோட டீலிங்க்கு ஒத்துக்கிறாங்க. ஆனா பக்கத்துல நின்னுட்டு இருக்க பொன்னியோ நடக்கிறது எல்லாத்தையுமே பார்த்துட்டு செம்ம ஷாக்கோட நின்னுட்டு இருக்காங்க. ஆனா பிரீத்தியும் சுந்தரும் எப்படியாவது இந்த பொன்னிய இந்த சவால்ல நம்ம தோக்கடிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஜெயாவும் மனசுக்குள்ளேயே எனக்கு பொன்னி மேல அதிகமா நம்பிக்கை இருக்கு, கண்டிப்பா அவளால இதுல சரியா பாடவே முடியாதுன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும், ஜெயா விட்ட சவால்ல பொன்னி ஜெயிப்பாங்களா? அது மட்டும் இல்லாம பொன்னி சக்தியோட நம்பிக்கையை காப்பாத்தி அந்த ரெக்கார்டிங் செக்ஷன்ல தன்னோட திறமையை நிரூபிச்சு காட்டி ஜெயா முகத்துல கரிய பூசுவாங்களா? அது மட்டும் இல்லாம பிரீத்தியும் சுந்தரும் அவங்களுக்கு விரிக்கிற சதி வலையில இருந்து பொன்னி மீளுவாங்களா? அடுத்து பொன்னி என்னதான் பண்ண போறாங்க, பொன்னிக்கு உதவி செய்ய சக்தி என்னதான் பண்ண போறாங்க, சந்திரசேகரும் பொன்னிக்கு எந்த மாதிரியெல்லாம் உதவி பண்ண போறாங்க? அது மட்டும் இல்லாம ஜெயா பொன்னியை பத்தி நினைச்சது எல்லாமே தப்புன்றதை எப்பதான் உணர போறாங்க? இது எல்லாத்தையுமே நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.